தரமான ராஜபாளையம் பெண் குட்டி இருக்குது. இந்த தாயும் சேர்ந்து கொடுக்கறதாங்க. அதிரடி ஆஃபர். இந்த தாயும் பொண்ணும் ரெண்டையும் சேர்த்து எடுத்துட்டிங்கன்னா தாய்க்கு கேசி சர்டிஃபிகேட்டோடு இருக்குது. மொத்த விலையே 11,000 தாங்க. இதனோட அப்பா அம்மாவும் இங்கே தான் இருக்குது. இந்த வீடியோவோட எண்டில் இதனோட இந்த குட்டியோட அப்பாவோட வீடியோவை காட்டுவேன், அதையும் பாருங்கள், எடுத்துக்கலாம். மொத்த விலை 11,000. தாய்க்கு கேசி சர்டிஃபிகேட் இருக்குது. குட்டிக்கு ஒரு ஊசி போட்டிருக்கு. இடம் கோயம்புத்தூர் சரவணம்பட்டி, அன்பு தமிழ்நாட்டின நாய்கள் பண்ணை. காலையில் 9:30 to 10:30 ஒரு மணி நேரம் பண்ணை ஓப்பன் இருக்கும். விடுமுறை நாட்களில் இருக்காதுங்க. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். குட்டியை ஒரு வருஷத்துக்கு வளர்க்குறதுக்கு சொல்லி கொடுப்போம். மேலும் தகவலுக்கு வாட்ஸ்அப் ஆடியோ மெசேஜ் அனுப்பிச்சி விடுங்க.